வணக்கம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தாலிபானின் வெளியுறவு அமைச்சருடன் ஒரு உரையாடல் நடத்தியதாக செய்திகள் வருகின்றன. இரண்டு நாடுகளுக்கிடையேயான நம்பிக்கையை சீர்குலைக்க முயற்சித்த பலரின் முயற்சிகளை நிராகரித்து தீவிரவாதத்தையும் பகல்காம் தாக்குதலையும் முழுமையாக கண்டித்த தாலிபான் ஆட்சியின் இந்த நடவடிக்கையை இந்தியா வரவேற்றுள்ளது. மேலும் ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சருடன் நல்ல முறையிலான உரையாடல் நடந்ததாக இப்போது இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இது இந்தியாவின் இந்த பிராந்தியத்தில் ஒரு பெரிய ராஜதந்திர நடவடிக்கையாக அல்லது தற்போது பின்பற்றப்பட்டு வரும் நமது கொள்கைகளில் ஒரு மாற்றமாக காணப்படுகிறது. இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே மரபார்ந்த உறவு இருந்து வந்தது. ஆனால் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தை கைப்பற்றிய போது இந்தியா அந்த நடவடிக்கையை முழுமையாக வரவேற்கவில்லை. எப்படி இருந்தாலும் ஆப்கானிஸ்தானில் உள்ள மக்களுக்கு இந்தியா மனிதாபிமான உதவிகளை தொடர்ந்து வழங்கியே வந்தது. ஆனாலும் தாலிபான் அரசாங்கத்தை இந்தியா முழுமையாக அங்கீகரித்திருக்கவில்லை. இருப்பினும் சமீபத்தில் தாலிபானுடன் மிகவும் தந்திரபரமான சில நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருகிறது. அதற்கான காரணங்கள், முதலாவதாக தாலிபான் தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை என்பதை இந்தியா உலகிற்கு தெளிவாக புரிய வைத்துள்ளது. இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் எந்த தீவிரவாத குழுவுடனும் தாலிபான் உறவு வைத்திருக்கவில்லை. அது ஒருவேளை இந்தியாவின் நம்பிக்கையை தாலிபான் பெறுவதில் வெற்றி பெற்றது என்று கூறலாம். மேலும் சமீபத்தில் பாகிஸ்தானுக்கும் தாலிபான் அரசாங்கத்திற்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகளை இந்தியா கூர்மையாக கவனித்து வந்துள்ளது. குறிப்பாக இந்த பிராந்தியத்தில் நமக்கு நமது சொந்த ஆர்வங்களும் உள்ளன. தாலிபானை வரலாற்று ரீதியாக ஆராய்ந்தால் முன்பு ஆதரித்த நாடுதான் பாகிஸ்தான். ஆனால் சமீபத்தில் அந்த உறவில் பெரும் பிளவுகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக தக்ரேஹி தாலிபான் என்று அழைக்கப்படும் பாகிஸ்தானை மையமாக கொண்ட தாலிபானின் சகோதர அமைப்பை கட்டுப்படுத்த தாலிபான்கள் தயாராக இல்லாதது பாகிஸ்தானை கோபப்படுத்தியுள்ளது. இரண்டாவதாக டியூரண்ட் லைன் தொடர்பான பிரச்சனைகளாகும். அதாவது தாலிபான் ஆட்சி பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்ட டியூரண்ட் லைனை ஏற்கவில்லை. பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள பெரும் பகுதிகள், அதாவது பலூச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துங்வா பகுதிகளின் உண்மையான உரிமையாளர்கள் ஆப்கானிதான் என்று தற்போதைய தாலிபான் ஆட்சி கருதுகிறது. அது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் உறவை மோசமாக்குவதற்கு வழிவகுத்துள்ளது. வரலாற்று ரீதியாக ஆராய்ந்தாலும் தாலிபான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் உள்ளது. ஆப்கானிஸ்தானின் சாதாரண மக்களுக்கு பாகிஸ்தான் மீது எந்த ஆர்வமும் இல்லை. அவர்கள் அதைவிட அதிக ஆர்வம் இந்தியர்களிடம்தான் கொண்டுள்ளார்கள் என்பது தெளிவாகிறது. எனவே தாலிபானின் கொள்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றம் நிச்சயம் இந்தியாவுக்கு நன்மை பயக்கும் ஒன்றாக அமைந்தது. இப்போது இந்தியா பாகிஸ்தான் மோதல் நடைபெற்ற போதும் தாலிபானுடன் இந்தியா சில பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தது. தாலிபான் இந்தியாவுக்கு முழு ஆதரவை அறிவித்தது பாகிஸ்தானை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதன் பிறகு நமக்கு தெரிந்தபடி சீனா தமது பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தின் ஒரு பகுதியாக ஆப்கானிஸ்தானில் பெரிய முதலீடுகளை திட்டமிடுகிறது. ஆனால் முன்பே இந்தியா பெரிய அளவிலான அடிப்படை உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகளில் ஈடுபட்டுள்ளது அங்கு.
இந்தியா தொடர்ந்து ஆப்கானிஸ்தானை ஆதரித்தால் அல்லது மேலும் வளர்ச்சி திட்டங்களில் பங்கேற்றால் சீனாவுக்கு ஆப்கானிஸ்தானில் ஒரு வலுவான போட்டியாளராக உருவாகும். அது நிச்சயம் சீனாவுக்கு சவாலான சூழ்நிலையாக அமையும். சீனா பாகிஸ்தான் கூட்டணி ஆப்கானிஸ்தானுக்கு முற்றிலும் ஆர்வமற்ற ஒன்றாகும். அதற்கான காரணம் கில்ஜிட் பால்டிஸ்தான் வழியாக வந்து பலூச்சிஸ்தான் வழியாக செல்லும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் தாலிபான் கொள்கைக்கு எதிரானதாகும். மேலும் அது தாலிபானின் ஆதரவுடன் பலூச்சிஸ்தான் பகுதியில் செயல்படும் பலூச் விடுதலை இராணுவமும் அதற்கு எதிராகவே உள்ளதென்பது தெரிந்த விஷயம்தான். இதை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார்கள். காரணம், அது பாகிஸ்தானின் நிலம் அல்ல என்பதே அவர்களின் உரிமை கோரலாகவே உள்ளது. இருப்பினும் சீனா ஆப்கானிஸ்தானின் பல மேம்பாட்டு திட்டங்களை மேற்கொண்டுள்ளது. தாலிபான்கள் அதை தடுக்கவில்லை. ஆனால் இந்தியாவுடனான நட்பை வலுப்படுத்துவதன் மூலம் ஆப்கானிஸ்தானும் ஒரு சக்தி சமநிலையை அங்கு விரும்புகிறது. சீனாவின் செல்வாக்கு தங்கள் நாட்டில் அளவுக்கு அதிகமாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்தியாவுடனான நட்பை ஆப்கானிஸ்தான் விரும்புகிறது. மேலும் இப்போதே இந்தியா பாகிஸ்தானை தோற்கடித்ததை ஆப்கானிஸ்தான் பார்க்கிறது. இந்தியாவின் இராணுவ சக்தி அவர்களுக்கு தெரியும். எனவே இந்தியாவுடனான நட்பை தொடர வேண்டும் என்று அவர்களும் விரும்புகின்றனர். தற்போதைய சர்வதேச சூழ்நிலைகளை ஆராயும் போது இந்தியாவும் தாலிபானுடன் ஒத்துழைப்பது நல்லதாகும். அது நமது வணிக நலன்களுக்கும் நல்லதாகும். ஆப்கானிஸ்தான் இந்தியா இடையே ஒரு புதிய கூட்டணியின் தொடக்கமாக இருக்கும்போது அமெரிக்கா நெற்றியை சுருக்கித்தான் பார்க்கும். காரணம், தாலிபானை பற்றி அமெரிக்காவின் பார்வை மிகவும் வேறுபட்டதாகும். எப்படி இருந்தாலும் இந்தியாவின் தூதரியல் ரீதியான ஒரு பெரிய மாற்றமாக இதை காணலாம். இந்தியா எல்லா வகையிலும் இறங்கி விளையாட தொடங்கியுள்ளது என்பதையே இது தெளிவாக்குகிறது. ஜெய்ஹிந்த்.